Hi friends and my families, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் அப்டேட் தாங்க பார்க்க போறோம். நம்மளோட மாடி தோட்டத்தோட அப்டேட் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சீக்கிரமா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதே மாதிரி போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்துட்டு நம்ம பால்கனில வந்துட்டு நம்ம ஒரு செடி வச்சிருப்போங்க. நான் வந்துட்டு ஆல்ரெடியே உங்களுக்கு நான் சொல்லி காட்டியிருப்பேன். பாச்சான் செடி ஒன்று இருக்கும். ஆனா அவங்க கூட கம்பெனிக்கு இன்னொருத்தவங்க வந்துட்டாங்கங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்க்காதீங்க. அவங்க வந்துட்டு யாருன்னா நம்ம மேல வந்துட்டு அப்டேட்லயே நான் போட்டிருப்பேன். இதுக்கு முன்னாடி போட்ட அப்டேட்ல மணி பிளான்ட்டும் வெத்தலை கொடியும் இருக்கிறது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அவங்கள வந்து நம்ம இங்க எடுத்துட்டு வந்து வச்சுட்டோங்க. அது ஏன் எடுத்துட்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அது பால்கனியில வச்சிருந்தா கீழே அழகா அது வளர்ந்து வரும்போது கீழேயும் விட்டுக்கலாம், மேலேயும் பிடிச்சி கட்டிக்கலாம். அந்த மாதிரி சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. அதனால எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கோம். சரி வாங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கறது நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம பாச்சானுமே வந்து சூப்பரா வளர்ந்துட்டு வந்துட்டாங்க. நிறைய சைடு குச்சி எல்லாமே விட்டுட்டு வந்துட்டாங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா எதுவுமே இல்லைங்க. ஏன்னா பாக்குறதுக்கே அவ்வளோ இருக்கும். நான் லாஸ்ட் டைம் காட்டும் போது இவ்வளோ ஹைட்ல தான் இருந்திருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இவ்வளோ நம்மளுக்கு வளர்ந்தது தெரியுது. இப்போ வாங்க நம்மளோட மணி பிளான்ட் எப்படி இருக்காங்க அப்படிங்கறது பார்க்கலாம். நம்ம மணி பிளான்ட்டுமே சூப்பரா வளர்ந்துட்டு வந்துட்டாங்க. மூணு செடி வச்சிருக்கோம். அந்த மூணு செடியுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்ந்தாச்சு. வெத்தலை கொடியுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த தளைஞ்சது உங்களுக்கு தெரியும். இங்க இங்க மூணு பக்கமுமே சூப்பரா வளர்ந்துட்டு வந்தாச்சு. சரி வாங்க இப்ப வந்து நம்ம ஸ்ட்ரைட்டா வந்துட்டு மேல போய் மேல நம்மளோட பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு லாஸ்டா ஒன்று சொல்லியிருப்பேன், அடுத்த வாட்டி நம்ம பிளான்ஸ் அப்டேட் போடும்போது புது என்ட்ரியா ஒன்று கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த புது என்ட்ரியுமே வந்துட்டு இப்ப இருக்காங்கங்க. இருங்க உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம மாடிக்குமே வந்தாச்சு. சரிங்க இருங்க உங்களுக்கு நான் பேக் கேமரால காட்டுறேன் நம்மளோட பிளான்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டரே மாற்றி வச்சாச்சுங்க. அது ஏன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் காட்டும் போது நான் சொல்கிறேன். நம்மளோட பிளான்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்திருப்பாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதை நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இப்போயே நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க, அது யார் புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு செடியிலேருந்து போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க தாங்க. இந்த செடி வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருப்பேன். ஃபுல்லாக பூச்சி வந்துட்டனால நான் வந்து கட் பண்ணி விட்டு அந்த மஞ்சள் வச்சு விட்டுருப்பேன். மஞ்சள் வச்சு விட்டால் அந்த பாக்டீரியா எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அதுவுமே வச்சு விட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒன் வீக்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் தான் வந்திருக்கு. அவ்வளோ தளைஞ்சிருக்காங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட செடியுமே இந்த குளிர் கிளைமேட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பூச்சி வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த மொக்கு வந்து இப்போ பூச்சி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஃபுல்லாகவே இதுலேருந்தே வெட்டி விட்டுறலாம்.
அந்த இதுக்கும் ஒரு ரெண்டு மூணு இலை தாண்டி கீழே இதோட வெட்டி விட்டுட்டு அப்புறம் மஞ்சள் வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு கீழே இதுக்கு இங்கேருந்து உங்களுக்கு தலையை ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி வந்தது தான் இது எல்லாமே. நீங்களும் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட செடியும் இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணிடுச்சு பூச்சினால அப்படின்னா இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு தக்காளி செடிங்க. இவங்கள நான் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ விட்டுட்டு வந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ பூ அவ்வளோ மொக்கு. பார்க்கறக்கே சரி நம்மளும் ஒரு ஒரு செடியில ஒரு ரெண்டு மூணு தக்காளியாச்சும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியால இருந்தோம். அப்புறம் பார்த்தா என்னாச்சு, நல்லா சொதப்பி விட்டாங்க. உங்களுக்கு கீழே தெரியும் மொக்கு பார்த்தீங்களா? மொக்கு இல்லை, இது வந்து பூ தான். நல்லா விரிஞ்சு நல்லா அந்த மொக்கு வந்து பூ வந்து சுருங்குற டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிருது. பூவே பழுக்க ஆரம்பிச்சு அப்படியே அந்த தண்டு கட்டாயி அப்படியே கீழே விழுந்துருது. அது ஏன் அப்படிங்கிறது ரீசன் தெரியல. ஒருவேளை நான் அளவுக்கு அதிகமா இந்த விதை போட்டு செடி இப்படி வளர்ந்தனாலயா என்னமோ தெரியலங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மருதாணி செடி. மருதாணி செடி நீங்க என்னதான் பண்ணாலும் நான் மெதுவா தாண்டா வளருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மருதாணி செடி இப்ப சூப்பரா ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே பாக்குறக்கே சும்மா சூப்பரா வளர்ந்தாச்சு. அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலை வந்து சுருக்க சுருங்கி இருக்கும். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாமி எறும்புங்க. இந்த சாமி எறும்பு மட்டும் நம்ம வர வச்சுட்டோம்னா நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கிற இது மாதிரி, நம்ம செடிக்கு நம்மளே வச்சுக்கிற மாதிரி அப்படிதாங்க இப்ப ஆயிருச்சு. ஏன்னா இந்த சாமி எறும்பு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், மேல அப்படியே ஓடிட்டு இருக்கும். அது நான் சரி சாமி எறும்பு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அது பண்றதுதான் இவ்வளவும். ஏன்னா அது வந்துச்சுனாவே அந்த ஒரு பூச்சிங்க, அது ஒரு பிளாக் கலர்ல உங்களுக்கு சரியா தெரியுதான்னு தெரியல, அங்க ஒரு பிளாக் கலர்ல ஒரு பூச்சி இருக்கு. அந்த பூச்சி வந்து கொண்டு வந்து விட்டுருது. அது என்ன பண்றது அப்படின்னு தெரியலங்க. ஏதாச்சும் மருந்து தான் வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி நான் பண்ணேன்னா அது நீங்களும் உங்களுக்கும் நான் சொல்றேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் செடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாண்டில் கலர் ரோஸ் தாங்க. எல்லாம் அவ்வளோ பூ, ஒரு ஃபிஃப்டீன் பூக்கு மேல விட்டாச்சு இந்த செடி மட்டுமே. இன்னுமே பாத்தீங்கன்னா பேலன்ஸ் மொக்கு இருக்காங்க, மொக்குமே இன்னும் இருக்காங்க. அப்புறம் அங்க வேற துளிர் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் தான். இவங்க வந்து எப்பயுமே சூப்பரான ஒரு ரிசல்ட் தான் கொடுப்பாங்க. அதுக்கு பக்கத்துலயே பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட டேபிள் ரோஸ்ங்க. டேபிள் ரோஸ் வந்துட்டு நம்ம லாஸ்ட் அப்டேட்ல பார்த்தது வந்து சைடு எல்லாமே வந்து அப்படியே தொங்குற மாதிரி இருந்துச்சு. அது எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா இது கலருமே பாத்தீங்கன்னா இலை வந்து அப்படியே பழுத்த கலரா சேஞ்ச் ஆயிருச்சு. அப்படி சேஞ்ச் ஆனோடனே மொக்கும் பாத்தீங்கன்னா கம்மியா விட ஆரம்பிச்சதுனால ஃபுல்லாவே கட் பண்ணி விட்டாச்சு. பிரண்டையுமே பாத்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. அது ஏன் இப்படி கலர் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது ரீசனே தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறோம் இதனால தான் கலர் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே பிரண்டையும் பாத்தீங்கன்னா நிறைய சூப்பரா வளர்ந்துட்டு வந்துருச்சு. நாங்க வந்து இது ரெண்டே ரெண்டு குச்சி தாங்க நட்டி வச்சோம். இதுவும் இதுவும் மட்டும்தான் நட்டி வச்சோம் உள்ள. இது பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு போன அப்டேட்லயும் நான் சொல்லியிருப்பேன், இப்ப ஸ்டார்டிங்லயும் காட்டியிருப்பேன். நம்மளோட மண் பிளான்ட்ஸ் அப்டேட்ல வந்து புது என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இவங்களை வந்து நட்டி வச்சே பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த போன வீடியோ போன அப்டேட்டுக்கு அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் இது நட்டி வச்சோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இலை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவங்களை வந்து நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்க போவோம் இல்லையா, அப்போ போய் வாங்கிட்டு வரும்போது பாவக்காய் வாங்கிட்டு அது ரொம்ப முத்தி இருந்துச்சு போல, அதுக்குள்ளே இருக்கிற விதை எங்கள் அம்மா எடுத்து வச்சாங்க. இதை நல்லா காய வச்சு நம்ம விதை போட்டு வச்சுக்கலாம், நல்லா இருக்கு காய் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது என்னாச்சு, அது நம்ம குப்புன்னு மூடி வச்சனால பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எதுக்கு இந்த விதை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் மண் இருக்குங்க சைடில், அங்கே வந்து தூவி விட்டது தான். மழை வந்து செம்ம மழை வந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல இது சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. போட்ட ஒரு எல்லா விதையுமே அவ்வளோ சூப்பராக வளர்ந்தாச்சு. அதுலேருந்து நம்ம கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு இந்த பேஸ் இந்த பக்கெட்டில் வந்துட்டு மொத்தம் நாலு செடி இருக்குன்னு நினைக்கிறேன். நாலோ அஞ்சோ செடி இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து இப்போ கொடியே விட்டுட்டு போயிட்டாங்க. எப்படியோ போயிட்டு இருக்காங்க. இனி அங்கிருந்து நம்ம பிடிச்சி அப்படியே கட்டிட்டு வரணும். அது எப்படியெல்லாம் கட்டுறோம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த குச்சியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குச்சி வளருமா வளராதா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட்லேயே இருந்துச்சுங்க. ஏன்னா நட்டி வச்சாச்சு, வளருது வளராது உன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இது இருந்துட்டு இருந்துச்சு. நம்மளும் அப்படியே விட்டுட்டோம். அப்படி இருந்து கூட இவங்க கம்பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நல்லா தழைஞ்சிட்டு வந்துட்டாங்க. அங்கங்க குட்டி குட்டியா விட்டுருக்காங்க. உங்களுக்கு அங்கங்க தெரியுதான்னு தெரியல. இவங்களுமே வளர ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட கற்றாழைங்க. இவங்களுமே பாத்தீங்கன்னா செம்ம குட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. மொத்தம் மூணு குட்டி என்னமோ விட்டுருக்காங்க இங்க பின்னாடி அங்கெல்லாம். இதுக்குள்ளயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பாவக்காய் செடி வந்து நட்டி வச்சிருக்கோம். அதுவுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்ந்துட்டு போயாச்சு. அதுக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா மிளகா செடி. இந்த மிளகா செடி பாத்தீங்கன்னா இது என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அப்படியே கூட்டா என்ன சொல்றது, அப்படியே கட்டா இருக்கிறதுனால அப்படியே இருக்கு. அதுவுமே பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சு இலையெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொனையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஒரு சில செடியெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கிறது பெருசா இப்படி சுருங்கி சுருங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே இப்படி கட் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டாங்க. கட் பண்ணி விட்டனாலதான் இந்த இந்த இலைக்குள்ள இருந்து திருப்பி வளர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இது கனகாமரம். இந்த கனகாமரம் செடியுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்ந்துட்டு வந்துட்டாங்க. ஆனா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுதுங்க. இந்த கலர் எதுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னே சுத்தமா தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை இந்த பனி காலத்துல அதனால இது கலர் சேஞ்ச் ஆகுதா அப்படிங்கிறது தெரியல. இவங்க வந்து கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளிக்கு இருக்கிறதே இத்தினூண்டு பாட்டு தான். அந்த பாட்டுலயே நல்லா வளருவேன் அப்படின்னு சொல்லி வளர்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி பாத்தீங்கன்னா பூவு அவ்வளோ விட்டுட்டே இருக்காங்க. அதுவுமே அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பூல இருந்து நிறைய கொத்தமல்லி நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. நம்ம விதை போட்டதுல இருந்து சூப்பரான கொத்தமல்லி நம்மளுக்கு இந்த வாட்டி கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவுமே இந்த வாட்டின்னு சொல்லக்கூடாது, இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொத்தமல்லி போட்டு இப்படி வளர்ந்தது. பார்க்கலாம் எவ்வளோ கொத்தமல்லி கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க நம்மளோட மாடி தோட்டம்.
இன்னுமே வந்து நம்ம மாடி தோட்டம் வந்து அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம அப்டேட்ல பார்க்கலாம். நம்மளோட பிளான்ஸ் ஃபுல்லாவே நீங்க இப்ப பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனாங்க எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், இந்த நான் எதனால வந்துட்டு இந்த பிளான்ஸோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களோட செடியும் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணி பழைய கலர் கொண்டு வந்தீங்க அப்படின்ட்டு நீ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா பார்க்கறக்கே அப்படியே பாவமா இருக்குங்க. ஏன்னா சுத்தமா கலரே போயிட மாட்டுது. பிளான்ட்ஸ்னாலே அதுக்கு அதோட கலரே பார்த்தீங்கன்னா க்ரீனு தான். அந்த க்ரீன் போயிட்டு ஒரு மாதிரி கலரே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்காங்க. அது எதனால அப்படிங்கிறது ரீசனுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நானும் அந்த மாதிரி நான் பண்றேன். பண்றது நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you for வாட்சிங்.